ஹலோ, CBE super கிச்சன்லேருந்து நான் உங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முட்டைக்கோஸ் மசாலா எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்க. கடலைப்பருப்பு 100 கிராம் இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுக்கணும். அரை முட்டைக்கோஸ் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அரை மூடி தேங்காய், அப்புறம் சோம்பு, வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 5 பல் பூண்டு இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. 2 பட்டை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கருவேப்பிலை. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சோம்பும் தேங்காவும் இதை வந்து நம்ம நல்லா கிரைண்ட் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். வாங்க, தேங்காய் அரை மூடி தேங்காய், இந்த அளவுக்கு சோம்பு நம்ம சேர்த்துக்கணும்.
இன்னுமே ஒரு ஸ்பிஞ்ச் போதும் போதும் போதும்.
இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம கடலைப்பருப்பு
ஊற வச்ச கடலை பருப்பு,
ஊற வச்ச கடலைப்பருப்பு வந்துட்டு நம்ம அந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கணும், போட்டுக்கணும்.
குக்கரில் தான் வைக்கணும். இது
குக்கரில் சேர்த்துக்கிறோம். அடுத்து மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 3 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட் தேங்காவை சேர்த்துக்கிட்டோம். முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிக்க போகிறோம், பார்த்துக்குங்க. இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. வருமா
வந்து அதுக்கு போகுது, அதனால என்ன கம்மியாக இருந்தால்
இந்த பாருங்க, இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். அதாவது ரொம்ப ரொம்ப தண்ணி இல்லை,
காய் வேகிற அளவுக்கு உண்டான தண்ணி ஊற்றணும்.
காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டால் மட்டும் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். இதை வந்துட்டு நம்ம இப்போ வந்து அடுப்பில் வச்சுக்க போகிறோம். இப்போ வந்து இது வந்து நம்ம வேக விட்டு எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம இது வந்து குக்கரில் வச்சு விசில் விட போகிறோம்.
விசில் வைக்கணும். அதுக்கப்புறம் விசில் அடங்கின அப்புறம் தான் ஆஃப் பண்ணணும். சரியா?
நம்ம 2 விசில் விட்டு எடுத்து இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். இங்கே பாருங்கள், விசில் அடங்கிருச்சு. பாருங்கள், விசில் அடங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ மசாலா பாருங்கள் எப்படி அழகாக வந்திருக்கு பாருங்கள்.
எப்படி?
சூப்பராக இருக்குது, நல்லா வாசம் சூப்பராக பாருங்கள். தண்ணியும் நம்ம மசாலாவும் பாருங்கள் அழகாக இருக்குது, கூடவும் இல்லாமல் குறையவும் இல்லாமல் பாருங்கள் நல்லா இருக்குது பாருங்கள். மசாலா தெரியுதுங்களா? அங்கே பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் க்ளோஸ்லேயே காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நீங்கள் செய்ய செய்யவே உங்களுக்கு எச்சு ஊறும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையதாங்க சொல்கிறேன். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு கூட நல்லாயிருக்கும். அடை தோசைக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி வானல் வச்சுருக்கோம். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு கொஞ்சம், ஒரு பட்டை, அந்த பட்டையை வந்து நம்ம 3ஆக உடச்சி போட்டிருக்கோம். அதுக்கும் ரொம்ப பெரிய பட்டையில் ஒரு மீடியமான பட்டையை தான் நம்ம போடணும். இதுக்கப்புறம் இடித்து வச்ச பூண்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு வந்து பச்சை வாசம் போகணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா வதக்கிக்கிறோம். இது ஈஸியான டிஷ் தாங்க, நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு நம்ம குருமா வச்சு அதை டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம இப்படி ஈஸியாக செஞ்சு போயிடலாம். நம்ம ஈஸி ரெசிபியும் இருக்குது. நல்லா ஃபுல் வீடியோ உங்களுக்கு எல்லாமே இருக்குது. ஷார்ட்ஸும் கொஞ்சம் பாருங்கள், அதுலேயும் நாங்கள் வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து எங்களுது வரும். பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுருக்கோம். இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். சின்ன குழந்தைங்க கூட இது வந்து பிடிக்கும்.
வத்த குழம்பு, கத்திரிக்காய் குழம்பு.
இது வந்து வத்த குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, இதுக்கெல்லாம் ரசம், இதுக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்குங்க. நம்ம வந்து பாருங்களேன் மசாலாவை ஆட் பண்ணிக்க போகிறோம். அதாவது முட்டைக்கோஸ் மசாலா பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கிளறி கிளறி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குங்க. தண்ணி வந்து சுண்டுற வரலையுமே இது வந்து இருக்கட்டும், தண்ணி இருக்கக்கூடாது. நாங்கள் வந்து மீடியமான இதில் வைக்கிறோம். உங்களுக்கு வந்துட்டு ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம், கிரேவி மாதிரியும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் பாருங்கள், நம்ம முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ரெடி பண்ணி எடுத்துக்கணும். நம்ம சேனலை பாருங்கள், லைக்.